என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. நாளைக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வைகுண்டஏகாதசி. அழகுமிகு அரங்கன் அடியார்க்கு சொர்க்கவாசல் காட்டியருளும் நன்னாள். பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான வணக்கத்துக்குரிய திருப்பாணாழ்வார் ஐயா முதல் தரிசனத்திலேயே ஸ்ரீரங்கத்து அரங்கனால் ஆட்கொள்ளப்படுகிறார். அந்த அருமையான வரலாறை பார்க்கலாம் வாங்க. அரங்கனுக்கு ஆயிரம் ஆயிரம் அடியார்கள். பன்னிரு ஆழ்வார்கள் மட்டுமல்ல, உலகமெங்கிருந்தும் அவனுக்கு எத்தனை எத்தனையோ அடியார்கள். ஆனால் வெகு சிலரே வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே அப்படின்னு தங்களோட அளப்பரிய பக்தியினாலும் தொண்டுகளினாலும் ஆண்டவனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். அப்படி அரங்கனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களில் முக்கியமானவர்களில் ஒருவர்தான் திருப்பாணாழ்வார் ஐயா அவர்கள். அந்த காலத்துல தாழ்ந்த குலமா கருதப்பட்ட பாணர் குலத்துல பிறந்ததால பூலோக வைகுண்டமாம் திருவரங்கத்தை தம் கால்களாலும் தீண்டக்கூடாது அப்படின்னு காவேரியின் தென்கரையில இருந்தபடி யாழ் மீட்டி பெரிய பெருமாள் அரங்கநாதனை துதித்து வருகிறார். ஒரு நாள் இவர் இப்படி கண்களை மூடி கருத்துல அரங்கனை நினைச்சு அப்படியே ம தன்னை மறந்து தியானிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்ய நீர் கொண்டு செல் போறதுக்காக அங்கு வந்த லோகசாரங்க முனிவர் அப்படிங்கிறவர் இவரை தூரத்துலேருந்து பார்த்துட்டு விலகி போகும்படி சொல்றார். அதான் சுத்தமாக அரங்கனுக்கு தண்ணி கொண்டு போனோம், கொஞ்சம் விலகி போங்க அப்படின்னு. ஆனால் அரங்கனையே நினைத்து கொண்டிருந்த பாணர் அவரோட காதுல இது விழலை. அவர் கவனம்தான் முழுக்க முழுக்க பெருமாள் கிட்ட இருக்குதே, அவர் காதுல இது எப்படி விழும்? இதை பார்த்துட்டு அந்த லோகசாரங்க முனிவருக்கு கோபம் வந்துடுது. கொஞ்சம் ஒரு கல்லை தூக்கி பாணர் மேலே போடுறார். அது பட்டு பாணரோட முகத்திலேருந்து ரத்தம் வந்து வர வர ஆரம்பிச்சிருது. அவர் கண்களை திறந்து பார்க்கறார். ஐயோ, அரங்கனுக்கு திருமஞ்சனம் கொண்டு செல்லும் இந்த முனிவரோட கைங்கரியத்துக்கு நம்ம தடங்களா நின்னுட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தயங்கி கொஞ்சம் விலகி போகிறார். திருமஞ்சன தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு குடை சாமரம் மேளதாளங்களோட கோவில் சந்நிதிக்கு செல்கிறார் லோகசாரங்கர். அங்கே கண்ட காட்சி அவர் அப்படியே திடுக்கிட வைக்குது. பெருமாளோட திருமுகத்திலிருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. லோகசாரங்கர் பெருமானின் நிலை கண்டு பதறி போயிடுறார். அன்னைக்கு ராத்திரி அந்த முனிவரோட கனவுல காட்சியளித்த எம்பெருமான், லோகசாரங்கரே, பாண பெருமாளின் பெருமையை நீர் அறியவில்லை. அவர் என்னோட உண்மையான பக்தர், அந்தியந்த பக்தர். நாளை காலையில நீங்க போய் அவரை உங்களோட தோள்ல ஏத்திக்கிட்டு இங்க சந்நிதிக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு உத்தரவு போட்டுட்டு போயிடுறாரு. முனிவர் அப்படியே திகைச்சு போய் படுத்துறார். மறுநாள் லோகசாரங்க பாணரிடம் சென்று பெருமானோட உத்தரவை சொல்றார்.
அதை கேட்ட பாணர் உள்ள பதறி போயிடுறார். அபச்சாரம் அபச்சாரம், நான் உங்களோட தோள்ல ஏறுறதாவது மகா பாவம், அபச்சாரம் அப்படின்னு பதறார். ஆனா முனிவர் வந்து ரொம்ப அமைதியா பணிவோட சொல்றாரு, இது பெருமாளோட பெரிய பெருமாளோட கட்டளை, அதை மீறுறதுக்கு யாராலையும் முடியாது அப்படின்னு வற்புறுத்தி சொல்லி பாணரை தன்னோட தோள்ல ஏத்திக்கிட்டு பெருமானோட சன்னதிக்கு கூட்டிட்டு வந்து சேர்க்கிறார். அழகிய மணவாளன் சன்னதிக்குள் சென்ற பாணருக்கு தன் திவ்யமங்கள வடிவத்தை காட்டுறாரு எம்பெருமான். பாணர் வந்து அதை அப்படியே கண்ணார பாதாதி கேசம் அந்த அழகா அப்படியே அனுபவிச்சு பார்க்கறாரு, திகைச்சு போய் நிற்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த காட்சியை பார்க்கிறாரு. அவரோட அனுபவம் அமலனாதிபிரான் அப்படின்னு தொடங்கும் ஒத்து ஒரு பத்து பாடல்களா வெளிப்படுது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இது இவர் வந்து பத்தே பத்து பா பாசுரங்கள் தான் பாடியிருக்கிறாருன்னாலும் அவை ஒவ்வொன்றுமே நல்ல மாணிக்கங்களா மாணிக்கங்களாக விளங்குகின்றன. ஒவ்வொரு பாசுரத்திலும் பெருமானோட ஒரு அங்கத்தின் அழகை வர்ணிக்கிறார். அவற்றில் சிலவற்றை மட்டும் இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க பிள்ளைங்களா. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார்பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான். அரங்கத்தரவின் அணையான் கோலமா மணியாரமும் முத்து தாமமும் முடிவில்லாதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு உள்ளம் உருகி அப்படியே பக்தி பரவசத்துல பொங்கி பெருகி பாடுறார். இத்தனை காலமா கோயிலுக்குள்ள வந்து தரிசிக்க முடியாமல் இருந்ததுனால இன்னைக்கு அரங்கநாதனை மிக ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்து தரிசித்த ஆனந்த களிப்புல அவர் தன்னையே இழைக்கிறார், தன் நாமமும் மறக்கிறார். அவர் த அந்த தலைவனோட தாளில அப்படியே வணங்குறார். அரங்கநாதா, உன்னை கண்ணார கண்ட பின் உன்னை கண்ட கண்கள் வேறு எதையும் பார்க்க விரும்புமா அப்படின்னு பணிவோட அன்போட கேட்டதும் அரங்கன் திருப்பாணாழ்வாரை தன் மேனியோடு சேர்த்து கொள்கிறார். காந்தம் இரும்பை இருப்பது போல காய்ந்த இரும்புல விழுந்த நீர் போல ஆழ்வார் அப்படியே ஒரு நொடியில ஆண்டவனோட அரங்கனோட ஐக்கியமாகிடுறார். எவ்வளவு பெரும் பேரு! இந்த வரலாறு எதை உணர்த்துது பிள்ளைங்களா? ஆண்டவன் அனைவருக்கும் அம்மையாய் அப்பனாய் இருக்கிறவன். அவன் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், வசதி உள்ளவன், இல்லாதவன், அந்த குலத்துல பிறந்தவன், இந்த குலத்துல பிறந்தவன், ஆடம்பரமான பூஜை, எளிய வழிபாடு, இப்படி எதையும் எந்த வேறுபாட்டையும் பார்க்கறதில்ல. நல்வழியில் நடந்து தன்னை மனதார நினைக்கிறானா என்று மட்டுமே பார்க்கிறான். இதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வழியில வாழ்ந்து அவன் அருளை பெற முயற்சிப்போம் பிள்ளைகளா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல லைக் போடுங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. உங்க வீட்டு சின்ன பிள்ளைகளிடம் நம்ம நாட்டில் இருக்கிற இந்த மாதிரி அருமை அருமையான கதைகளை நிறைய நிறைய தினம் தினம் எடுத்து சொல்லுங்க பிள்ளைங்களா. அந்த திருவரங்கத்தை எம்பெருமான் அனைவருக்கும் இந்த இனிய வைகுண்ட ஏகாதசி நன்னாளில் தன் திருவருளை வழங்க அடிபணிந்து வேண்டுவோம். இதை போல இன்னொரு சுவாரஸ்யமான கதை அல்லது நல்ல விஷயத்தோட உங்களை மறுபடியும் பா இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. வணக்கம், நன்றி, ஜெய் ஹிந்த்.